Good morning friends, உங்கள் Friends Police Academy daily கண்டஸ்ட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கண்டஸ்ட் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கண்டஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்னு டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போலீஸ் தேர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறை அப்படின்ற ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு நடைபெறுது. அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு தேர்வு நட மொத்தமாக நடத்துகிறோம். ஆறாயிரத்தி ஐநூறு வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நாடாளுமன்ற அலுவல் மொழி குழுவினுடைய பதிமூணாவது அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருக்காங்க. இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா தனது பணியை துரிதப்படுத்த வேண்டும், அலுவலக மொழியை வந்து பார்த்தீங்கன்னா நவீனமயமாக்கி மேலும் வலுப்படுத்த வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளில் நான்கு அறிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தில்லி செயற்கை நுண்ணறிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ தாக்கம் தொடர்பான உச்சி மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா தில்லியில் பாரத் மண்டபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு. ஏஐ தாக்க உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தில்லி பாரத் மண்டபத்தில் பிப்ரவரி இருபது இருபது வரை ஐந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுகிறது. மாநாட்டின் ஒரு பகுதியாக ஏஐ தொழில்நுட்ப கண்காட்சியும் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைத்த பிரதமர் மோடி அங்குள்ள அரங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்வையிட்டிருக்காரு. எழுபதாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட புத்தாக்க நிறுவனங்கள் தங்கள் படைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்துவதற்கு எதுவாக முந்நூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? பல்வேறு உலக நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஏஐ மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தமிழக சட்டப்பேரவையினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நிதியரசர் நிதியரசரான தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்கிறாரு. தமிழக பொருளாதார வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி பத்தொம்போது சதவீதமாக உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ஆய்வறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பத்தொம்போது பதினொன்று புள்ளி பத்தொம்போது சதவீதமாக உள்ளது. இது நாட்டின் சராசரி வளர்ச்சி இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இரு இரு மடங்கு வந்து அப்படின்னு பொருள் இரு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ஆய்வறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது தமிழகத்தின் தனிநபர் வருமானம் மூணு புள்ளி அறுபத்தி ரெண்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. இது நாட்டின் சராசரியை விட ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உற்பத்தி துறையில் பதினாலு புள்ளி எழுபத்தேழு சதவீத வளர்ச்சி விகித பதிவு வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டிருக்கு. இது தேசிய சராசரியை விட நாலு புள்ளி அஞ்சு சதவீதத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா மும்மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டின் மொத்த உற்பத்தி துறை வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீத பங்களிப்பை வழங்கி அனைத்து மாநிலங்களை விட தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை தமிழகத்தினுடைய பொருளாதார ஆய்வறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இதோடைய பிடிஎஃப் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதை வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க அதை ஒரு டைம் வாசிச்சுக்கோங்க. நமக்கு வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி பொறுத்தவரைக்கும் அந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க.
அடுத்தது சென்னை மாநகராட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான முதல் காலநிலை அதாவது முதல் காலநிலை நிதிநிலை அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செஞ்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த செலவினத்தில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் வடிகால் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மதகுகளை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துதல், கொடுங்கையூர் பெருங்குடி மற்றும் குப்பை கிடங்குகளை வந்து பார்த்திங்கன்னா மை அதாவது பயோ மைனிங் முறையில் குப்பைகளை பிரித்து நிலத்தை மீட்டெடுத்தல் உள்ளிட்ட வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பணிகளை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா செய்ய இந்த திட்டம் செயல்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தோரு கோடி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலநிலை நிதிநிலை அறிக்கைக்கு பயன்படுத்துகிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புலம்பெயர் தமிழர் நலனுக்காக தமிழர் தடம் என்ற வலைதளம் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்டிருக்கு. உலகெங்கிலும் வாழும் புலம்பெயர் தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெயர்வு தொடர்பான வரலாற்று வரலாற்று செய்திகள், ஆய்வு கட்டுரைகள், குடிபெயர்வு குறிப்பு குறிப்புகள், வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்யவும் பதிவிறக்கம் செய்யவும் வந்து பார்த்திங்கன்னா பகிரவும் தமிழர் தடம் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா இணையவழி களஞ்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு உருவாக்கியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை சார்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் மானிய மானிய கோரிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் திரையுலகில் சிறந்து விளங்கும் வாழ்நாள் சாதனையாளர்களை போற்றி பாராட்டும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் விருதாளருக்கு ரொக்க பரிசாக பத்து லட்சமும் நினைவு பரிசும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கலைத்துறை வித்தகர் விருது பழம்பெரும் நடிகையான எம் என் ராஜம் அவர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான விருது வந்து பார்த்திங்கன்னா மூத்த திரைப்பட இயக்குனரான எஸ்பி முத்துராமன் ஆகியோரும் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு பேரோட பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்பா, எல்லா எக்ஸாமுக்கும் கேட்குற கேள்வி இது. ஓகேங்களா? மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய தற்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா குரியன் ஜோசப், அதாவது முன்னாள் நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்நிலை குழு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சாங்க. இதில் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தரான கே அசோக் வர்தன் ஷெட்டி அவர்களும் தமிழ்நாடு திட்டக்குழுவினுடைய முன்னாள் துணைத் தலைவரான மு நாகநாதன் ஆகியோரும் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருந்தாங்க. மத்திய மாநில உறவுகள் குறித்து வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவில் மேற்கொ மேற்கொள்ளப்படும் நான்காவது ஆய்வு இது. தமிழகமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆய்வாக நடத்திருக்காங்க. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எழுபத்தொன்று காலகட்டத்தில். அதுக்கப்புறம் தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் நீதிபதியான குரியன் ஜோசப் தலைமையில் அமைச்சிருக்காங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவில் சர்க்காரி ஆணையம் எண்பத்தி மூணு எண்பத்தெட்டு மற்றும் பூஞ்சி குழு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு பத்து ஆகிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டுச்சு. இது நாலுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆய்வுக்கு பிறகு இந்த ஆய்வுக்கு பிறகான காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டுள்ள அரசியலமைப்பு, நிதி மற்றும் நிறுவனம் அளவிலான வளர்ச்சி மாற்றங்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஒரு புதிய மற்றும் விரிவான ஆய்வு அறிக்கை அவசியம் அப்படின்னு கருதி கருதி வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதியான குரியன் ஜோசப் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா உயர்குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழு அறிக்கையின் முதல் பாகமாக அதிகார பரவலாக்கம், மாநில சுயாட்சிக்கு சுயாட்சிக்குமான வாதம், அரச அரசமைப்பு சட்ட திருத்தம், மாநிலங்களின் ஆட்சி நிலை, ஒருமைப்பாடு, மொழி, ஆளுநர், தொகுதி மறுவரை, தேர்தல், கல்வி, சுகாதாரம், சரக்கு மற்றும் சேவை, வரி என பத்து இயல்களுடன் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் மற்றும் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்க்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த முயற்சியின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பம்சமாக வந்து பார்த்திங்கன்னா அறிக்கையின் தமிழ் பதிப்புக்கு திறந்த நிலை அணுகல் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஓப்பன் சோர்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டாவை யார் வேணால் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? எந்த ஒரு தனிநபரோ அல்லது நிறுவனமோ அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் கோப்பிலிருந்து தமிழ் பதிப்பை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அச்சிடவோ மறுபதிப்பு செய்யவோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா விநியோகிக்கவோ முடியும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. பரந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய ஈடுபாடு உருவாவதை வந்து பார்த்திங்கன்னா எளிதாக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கையினுடைய முதல் பாகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி, வங்காளம், மராத்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், குஜராத், ஒடியா, பஞ்சாப் மற்றும் அசாமி ஆகிய மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா அச்சிடும் பணி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பதினாறாவது மக்களவை ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்களவையினுடைய தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இருந்தாங்க. துணைத் தலைவராக வந்து பார்த்திங்கன்னா சுமித்ரா மகாஜனும், அதாவது சாரி மக்களவை தலைவராக வந்து பார்த்திங்கன்னா சுமித்ரா மகாஜனும் துணைத் தலைவராக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை சேர்ந்த மு தம்பிதுரையும் இருந்தார். பதினேழாவது மக்களவை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி நாலில் செயல்பட்டுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா துணைத் தலைவர் நியமிக்கப்படல. பதினெட்டாவது மக்களவை வந்து பார்த்திங்கன்னா தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும் செயல்படுது. இப்போதும் வந்து பார்த்திங்கன்னா மக்களவைக்கு துணைத் தலைவர்னு ஒருத்தவங்க இல்லை. ஓகேங்களா? அடுத்தது இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு ஆகிய இரண்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இதன் மூலம் இஸ்ரேலுக்கு இரண்டாவது முறையாக பிரதமர் வந்து செல்கிறார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இஸ்ரேல் போனார். இஸ்ரேலுக்கு சென்ற முதல் இந்திய பிரதமராக வந்து பார்த்தீங்கன்னா அப்போது அறியப்பட்டார். அடுத்தது எண்ம புரட்சியை நோக்கி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா செல்வதற்கு மோடி மற்றும் சந்திரபாபு நாயுடு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உலகின் முன்னணி நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய தலைவரான பில்கேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார். ஓகேங்களா? ஆந்திர மாநிலம் அமராவதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை நடத்திருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மவுண்டன் பைக் சைக்கிளிங் பந்தயத்தில் தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பதக்கங்களை வென்றிருக்கு. அருணாச்சல பிரதேச மாநிலம் இட்டாநகரில் இருபத்தி ரெண்டாவது தேசிய மவுண்டன் பைக் சைக்கிள் பந்தயம் நடைபெற்றுச்சு. நான்கு நாட்கள் நடைபெற்ற அந்த போட்டியில் தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது தங்கம், ஐந்து வெண் ஐந்து வெள்ளி, மூன்று வெண்கலம் என பதினேழு பதக்கங்களை வென்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியில் நடைபெறும் குளிர்கால குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் வந்து மகளிருக்கான ஸ்பீட் ஸ்கேட்டிங் தௌசண்ட் மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நெதர்லாந்தினுடைய ஜான்ட்ரா வெவ்சே போர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தாலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. போட்டியை நடத்தும் இத்தாலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆண்டு நடைபெற்ற போட்டியில் அதிகபட்ச பதக்கங்களை வென்றிருக்காங்க. இது வரைக்கும் பதிமூணு ஆட்டத்தில் இருபத்தி ரெண்டு பதக்கங்கள் வென்றிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி நடைபெற வேண்டியது இருக்குது. இவங்களுடைய அதிகபட்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நடந்த போட்டியில் வெறும் இருபது பதக்கங்கள் தான் அதிகபட்சமாக இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்தது பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியில் யூதர்கள் குடியேற்றங்களை விரிவுபடுத்தும் நோக்கில் அங்குள்ள நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அரசுடன் முறைப்படி பதிவு செய்ய புதிய நடைமுறை வந்து பார்த்தீங்கன்னா அந்நாட்டு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மத்திய கிழக்கு போருக்கு பிறகு மேற்கு கரையில் இத்தகைய நில நிலப்பதிவு நடவடிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் முதல் முறையாக மேற்கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கிறது. இதை பற்றி கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது டிஎன்எஸ் சார்பில். ஓகேங்களா? மேற்கு கரை பகுதி எந்த நாடு சம்மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோ தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். அடுத்ததான் நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த டெஸ்ட் பேட்சில் இணையணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.